சுவையான Avaraikai Paruppu Usili செஞ்சிருவோமா? அதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பை கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட கொத்தமல்லி தலைகளும் கருவேப்பிலையும் உப்பும் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தோசை தவால ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அடைக்கு தட்டுற மாதிரி தட்டி எடுத்து ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வரவும் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் வதங்குற தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற அவரைக்காயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சம் தண்ணி தெளித்து குக் பண்ணோம் அப்படின்னா அந்த அவரைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு பொடி இது கூட சேர்த்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு பத்து பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா சுவையான Avaraikai Paruppu Usili ரெடி.